या अल्लाह, आदिल ने मेरी जिंदगी बर्बाद कर दी अल्लाह।
மெக்காவிற்கு புனித பயணம் செய்த பிரபல பாலிவுட் நடிகை rakhi sawant இனி தன் பெயர் ஃபாத்திமா என அறிவித்தார்.
तुम न करोगे तो करम कौन करेगा, अगर तुम न सुनोगे तो मेरी कौन सुनेगा, मेरी कौन सुनेगा।
பிரபல பாலிவுட் நடிகை rakhi sawant மெக்காவிற்கு புனித பயணம் மேற்கொண்ட வீடியோ வைரலாகி வருகிறது. அதில் துரானி என்பவரை கடந்த ஆண்டு திருமணம் செய்த நடிகை rakhi sawant இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவியதாக கூறப்பட்டது. ஆனால் தொடர்ந்து கவர்ச்சி உடைகளில் வலம் வந்தார். அவரது கணவரும் வழக்கு ஒன்றில் சிக்கி சிறையில் இருந்தார். இந்த நிலையில் rakhi sawant புனித மெக்காவிற்கு யாத்திரை சென்ற வீடியோ மற்றும் muslim பெண்களை போன்ற புர்கா அணிந்து மும்பைக்கு திரும்பிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இனி என் பெயர் rakhi sawant இல்லை, ஃபாத்திமா என்று அவர் கூறுகின்றார். உங்கள் பெயரை ஆவணங்களிலும் மாற்றிவிட்டீர்களா என்று கேட்டதற்கு, ஆவணங்களில் மாற்றினால்தான் muslim என்று அர்த்தமில்லை, கடவுள் எப்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிறாரோ இனி அப்படி வாழ்வேன் என தெரிவித்துள்ளார். பல்வேறு ஹிந்தி திரைப்படங்கள் மற்றும் தமிழில் கம்பீரம் உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார் rakhi sawant. பெரும்பாலும் கவர்ச்சி நடிகையாகவே வலம் வந்த இவர் 2014ஆம் ஆண்டு தனி கட்சி தொடங்கி போட்டியிட்டார். பிறகு ரிப்பப்ளிக் பார்ட்டியில் இணைந்தார். தற்போது இவரது புனித பயண வீடியோக்கள் வைரலாகி வருகின்றன.